விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்ம் ஹவுஸோட ஒரு சின்ன அப்டேட். புயலுக்கு அப்புறம் எப்படி இருக்குது, தண்ணி நம்ம உள்ள சேராடினதெல்லாம் உள்ள தண்ணி கொஞ்சம் காஞ்சிருக்கா, தரை போடுறதுக்கு கரெக்டான ஒரு நேரமாக அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சில பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு கையோடு கொண்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் இறக்கிடலாம் அப்படின்ட்டு அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியில் நம்மளோட கிழுவை வேலியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது, வளர்ச்சி எப்படி இருக்குது, ஏதாவது டேமேஜஸ் ஆகிருக்கா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காற்று இந்த பக்கம் நல்லா சாஞ்சிருக்கு இப்படிக்கா.
ம் ம் மண்ணு அணைக்கலாம்.
ஃபுல்லாக தண்ணி இருக்குது, இந்த குழியில் தண்ணி இருக்குது. இது வந்து அழுகாமல் இருக்கணும். ஏன்னா கிழுவை மரத்துக்கு வந்து தண்ணி தேவை அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சம் ஈரம் இருந்தால் போதும். நீ ஷேக் பண்ணி பார்க்கும்போது ஹார்டாக தான் இருக்குது நல்லா. பட் ஆனால் புயல்லாம் அடிச்சதுன்னா தாங்குமா தெரில.
இப்போது அந்த பக்கம் இருக்கிறதுலாம் வந்து அந்த டைரக்ஷனில் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஆக்சுவலாக தண்ணி இருக்குங்க இங்கெல்லாம். இப்போ இது எப்படி நாம் வந்து தண்ணி நிற்காமல் வெளியில் போகிறதுன்னு தெரியல. தண்ணியில் பாருங்க, கால் பாருங்க எப்படி இறங்குது. ஃபுல்லாக மீன் வேறு. இதில் எங்கெங்கே தண்ணி இருக்கோ எல்லா இடத்துலையும் மீன் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. த்ரீ டேஸ் ஆச்சு ஆக்சுவலாக உங்களுக்கு மழை நின்று. பட் இந்த இடம் வந்து தண்ணி இன்னும் நிற்கிது. ஸோ இப்போ நம்ம பார்த்து வச்சுக்கிட்டு மழை சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி நிற்காமல் என்ன பண்ணுறது நம்ம தோட்டத்தில்ன்றது பிளான் பண்ணணும். பாருங்கள், இந்த குழிலையும் பாருங்கள் தண்ணி தண்ணி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து சும்மா முட்டு கொடுத்து நிற்க வச்சது, அதுவுமே வளருது. ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் அப்படிக்கா சாஞ்சா மாதிரி இருக்குது. ஏன்னா காற்று இந்த டைரக்ஷன். இதெல்லாம் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ என்ன பிளான்னா, இப்போ ஆல்ரெடி இங்கே குழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழியை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். இந்த இடத்துல ட்ரென்ச் எடுக்கணும். ஒரு டூ ஃபீட்டுக்கு லாஸ்ட் வரைக்கும் ட்ரென்ச் எடுத்து இந்த மண்ணை இங்கே கொஞ்சமும் பேலன்ஸ் மண்ணை சென்டரில் கொட்டுறதா இல்லை எப்படி வந்து நாம் தண்ணி மேடாக்கிறதுன்னு பிளான் பண்ணோம். சென்டரில் கொட்டி ரெண்டு பக்கமும் மண்ணை நிரவி விடணும். ஸோ நடுவில் மழை பெஞ்சதுன்னா தண்ணி இந்த ஓரமாக வந்து இந்த ட்ரென்ச்சில் வந்து சேவ் ஆகி எக்ஸஸ் வாட்டர் வந்து வெளியில் போகிற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம் எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்குது, இங்கே தேங்குது, இந்த இடம் மேடாக இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, அப்படி மேடாக இருக்குது, அப்படி இப்போ பார்த்து வச்சுக்கிட்டு நாம் வந்து கரெக்டாக ஜேசிபி வச்சு அந்த ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் ட்ரென்ச் எடுக்கணும். இந்த பக்கம் அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் அங்கே அப்படி ட்ரென்ச் எடுக்கணும். அந்த மண்ணை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்படி பத்தலை அப்படின்னா மண் வெளிலேருந்து வாங்கி கொஞ்சம் நாம் வந்து ஃபில் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சின்னதாக இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ சாஞ்சிருக்கு பாருங்கள் வேலி.
வேலி உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ சாஞ்சிருக்கு பாருங்கள், அப்படியே சாஞ்சிருக்கு. இப்படி பிடிச்சி இழுத்தா அவ்வளோ தூரம் வருது. ஆனால் ஹார்டாக இருக்குது பார்க்க. அந்த பக்கம் சாயாது, ஏன்னா வரப்பு உள்ளே நம்ம ஒரு one feet one and half feet உள்ளே புதைச்சிருக்கோம். ஐ மீன் உள்ளே நட்டுருக்கோம், அதுக்கு மேலே வரப்பு இருக்குது. சாயாதுன்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் பெரிய புயல்லாம் வந்ததுன்னா பெரிய மரமே பிச்சுக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. நம்ம லக்கு தான் எல்லாமே. இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி பயங்கரமாக சேர்ந்து கிடக்கு. மேலே அப்படியே ஆயில் ஊற்றுன மாதிரி இருக்குது. ஆல்ரெடி இவங்க ஊற்றின கெமிக்கல் எல்லாமே, இல்லை கெமிக்கலாக எனக்கு என்னன்னு தெரியல, கெமிக்கலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பெட்ரோல் வந்து நம்ம நல்ல தண்ணியில் பெட்ரோல் மேலே ஒரு ட்ராப் விட்டால் எப்படி ஒரு மேலே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும், அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி மற்ற லேண்ட்லாம் சூப்பராக விளைஞ்சிருக்கு. தண்ணி அழகாக கட்டி விட்ருக்காங்க. நம்ம நடந்து போக போக தவளைலாம் ஜம்ப் பண்ணுது டப்பு டப்புன்னு. கண்டிப்பாக பாம்பு இருக்கும் ஓரத்தில், கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இதெல்லாம் வந்து சொரக்காய் நட்டு வச்சது எல்லாம் தண்ணியில் அழுகி இருக்குது. அப்படி இப்படின்னு தப்பிச்சது தான் இப்போ நம்ம ரெண்டு காய் இப்போ அறுத்தோம். நம்ம பூ விட்டுருக்கு. ஓ, இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இப்போ தான் நானே பார்க்குறேன். இந்த பக்கம் ஒன்று இருக்கு பாருங்கள். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இதை எடுத்து நம்ம பக்கம் போட்டு ஒரு பிளாக் கலர் கவர் மாதிரி போட்டு கவர் பண்ணி வச்சுருவோம். இந்த லாஸ்ட்டில் தாங்க சரியாகவே வளரல, ஐ மீன் அடர்த்தியாகவே இல்லை. எல்லாம் பாருங்கள், தண்ணி பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் மேடு ஏற்றணும். எவ்வளோ மண் தேவைப்படும்னு தெரியல, எவ்வளோ வேலை வாங்கும்னு தெரியல. அதான் ஒரே யோசனையாக இருக்குது. இங்கே நம்ம தண்ணி, நம்ம லேண்டோட கல் வந்து அங்கே இருக்குது. ஒரு அடி விட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நாளைக்கு நம்ம அந்த பக்கம் நடந்து போகும்போது அதேமாதிரி அந்த பக்கமும் நடந்து போகலாம். நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸோ அப்ஜெக்ஷனோ இருக்கக்கூடாது. எல்லாம் பாருங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்துருக்கு.
ஸோ மோந்தா புயலுக்கு அப்புறம் நம்ம கிழுவை வேலியோட ஸ்டேட்டஸ் இதுதான். கொஞ்சம் கவனமாக நடக்கணும் இங்கே. ஏன்னா எங்கே என்ன இருக்குன்னே தெரிய தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு. ஓடினதுக்கப்புறம் தான் தெரியுது. ஆனால் நம்ம அங்கே தான் நின்றுட்டுருப்போம், நம்மளுக்கே தெரியாமல். இப்போது இந்த பக்கம் வேலி பாருங்கள், எப்படிக்கா சாஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியுதா தெரியல. ஸோ அந்த சென்டரில் தண்ணி இருக்குது, அதெல்லாம் தண்ணி வாங்கியிருக்கு. எவ்வளோ புல் வளர்ந்துருக்கு பாருங்கள், ஃபுல்லாக புல்லெல்லாம் இங்கெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. கொம்பு வச்சிருந்தாலும் உடஞ்சிச்சு கீழே. சும்மா அப்படி குத்தி வச்சிருந்தோம் சாயாமல் இருக்க, காற்றடிச்சதுன்னா. சரிங்க மக்களே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்தோம், வந்து தரை போடலாம். ஸோ நாளைக்கு தரை போடலாம். இப்போ எப்படி இருக்குது, நம்ம ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே சேராட்டினதெல்லாம் எப்படி இருக்குது, தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு பார்க்க போகணும் வந்தோம். ஓரளவுக்கு பற்றியா உள்ளேருந்து பாருங்க, காடையா என்ன பறக்குதுன்னு தெரியல. உள்ளேருந்து ஒரு பறவை பறந்து போச்சு பார்த்தீங்களா, நம்ம கால் கீழே இருந்து. அதனால் வந்து கொஞ்சம் ஜல்லி, செங்கல், அப்புறம் சிமெண்ட்டு மூட்டெல்லாம் டிராக்டரில் வந்து இறக்குனாங்க. வந்ததுக்கப்புறம் தெரியும் செம்ம தண்ணி வழியில். அவங்க முன்னாடியே பார்த்துருந்தா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா சிக்குது டயர் சேத்துல. வந்து இறக்கியாச்சு. நாளைக்கு ஆள் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்துட்டு ஜல்லி கொட்டி நல்லா சமம் பண்ணிவிட்டு திம்ஸ்லாம் போட்டு காய வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் இங்கெல்லாம் பாருங்கள் என்ன கேப் வந்துருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கேப்பு. இங்கே பாருங்களேன், நண்டு வலை நோண்டி இருக்கு. ஏற்கனவே நமக்கு கால் வச்சு அப்படியே பஞ்சு பஞ்சில் கால் வைக்கிற மாதிரி சாஃப்டாக இருக்குது. பஞ்சில் கால் வைக்கிற மாதிரி சாஃப்டாக இருக்குது. இப்படி இருந்ததுன்னா எப்படி நிற்கும் பாருங்க, எவ்வளோ கேப். சும்மா இந்த புல் இருக்கிறதுனால இந்த மண்ணெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. இந்த புல்லுலாம் இருக்கிறதுனால தப்பிச்சு இருக்குது. அதனால் அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இந்த மழை முடிகிற வரைக்கும். மழை முடிஞ்ச ஒரு ஆறு மாதத்தில் ஸ்டடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து கோரப்புல்லுன்னு சொல்கிறாங்க இங்கே. அதோட அதோட பூ இது. இதுதான் அந்த பக்கம் ஃபுல்லாக சூப்பராக வளர்ந்துருக்கு. அதாவது இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. ரொம்ப செம சாஃப்டாக இருக்குது, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, வெல்வெட் மாதிரி இருக்குது. அந்த பக்கம்லாம் பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. சரிங்க மக்களே, இந்த வீடியோ ஏதாவது முடிச்சுக்கிறேன். ஸோ kiluvei veli பற்றி கேட்டிருந்தாங்க சில பேர் கமெண்ட்ஸில், kiluvei veli எப்படி இருக்குன்னு போடுங்கன்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன்.